சிவகங்கை மாவட்டத்திலுள்ள இளையன்குடி வட்டத்தில் அரையனூர் என்னும் சிற்றூரில் செந்தமிழன் அன்னம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் நாள் முதல் மகனாக பிறந்தார் சீமான். தனது சொந்த ஊரில் பள்ளிப்படிப்பை நிறைவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இளையன்குடியிலுள்ள ஜாகித் ஹுசைன் கல்லூரியில் இளங்கலை பொருளாதார பட்டப்படிப்பை முடித்தார். சீமானுக்கு சினிமா துறையின் மீதுள்ள ஆர்வத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு ஊரிலிருந்து சென்னைக்கு குடியேறினார். அங்கு முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து அவர்கள் மகள் கயல்விழியை காதல் திருமணம் செய்து கொண்டார். திருமண விழா தமிழ் முறைப்படி உலகத் தமிழர் பேரவைத் தலைவர் திரு பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையில் ஒய்எம்சிஏ தீவு திடலில் நடைபெற்றது. பிறகு சென்னைக்கு குடியேறி அங்கு மணிவண்ணன், பாரதிராஜா ஆகியோருடன் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். அதன் தொடர்ச்சியாக தமிழ் வீரநடை, இனியவளை, பாஞ்சாலங்குறிச்சி போன்ற திரைப்படங்களை இயக்கியும் மகிழ்ச்சி, பொறி, பள்ளிக்கூடம், மாயாண்டி குடும்பத்தார் போன்ற திரைப்படங்களில் நடித்தும் திரையுலகில் தனக்கென ஒரு முத்திரை பதித்தார். பிறகு சீமானின் ஆரம்பகால அரசியல் வாழ்க்கைக்கு திராவிட மேடைகள் தான் உதவியது. ஜாதி ஒழிப்பு, நாத்திகம், கடவுள் மறுப்பு கொள்கை என பேசி வந்தார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வந்தார். அதன் தொடர்ச்சியாக தமிழ் ஈழ ஆதரவு மற்றும் விடுதலை புலிகள் மீதான பற்றின் காரணமாக தம்பி என்ற திரைப்படத்தை இயக்கினார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் கனேடிய ஈழமுரசு பதிப்பு நடத்திய விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவில் பங்கேற்றார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை போர் மேகங்கள் சூழ்ந்த நிலையில் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சந்தித்தார். விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்திற்கும் சண்டை நடந்தது. இறுதிக்கட்ட உள்நாட்டு போரில் ஏராளமான விடுதலை புலிகளும் இராணுவமும் அப்பாவி ஈழ தமிழ் பொதுமக்களும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதை எதிர்த்தும் போரை நிறுத்தக் கோரியும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சீமான் பேசிய பேச்சுதான் தமிழ் உணர்வாளர்களிடம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. சீமானின் இந்த பேச்சுதான் பின்னாளில் தமிழ் தேசிய அரசியலுக்கும் அவர் பின்னால் ஏராளமான இளைஞர்கள் திரள்வதற்கும் காரணமாக அமைந்தது. இப்பேச்சின் பிறகுதான் சீமான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பின்பு பாஸ்போர்ட் பறிமுதல் செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதியில் ஈரோட்டில் நடைபெற்ற தமிழர் எழுச்சி வெற்றி என்ற பொதுக்கூட்டத்தில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசியதற்கு மீண்டும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் மட்டும் ஈழ ஆதரவு பேச்சுக்காக தேசிய பாதுகாப்பு சட்டம் உட்பட தொடர்ந்து நான்கைந்து முறை கைது செய்யப்பட்டு சீமான் சிறையில் அடைக்கப்பட்டார்.
இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்த பிறகு விடுதலை புலிகள் அமைப்பு முற்றிலும் அழித்து ஒழிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான ஈழத் தமிழர்களும் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த நிகழ்வு தமிழ் தமிழக அரசியலிலும் மக்களிடமும் பெரிதும் தாக்கத்தை உண்டாக்கியது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மதுரையில் சீமான் தலைமையில் ஏராளமான தமிழ் உணர்வாளர்களும் ஈழ ஆதரவாளர்களும் இளைஞர்களும் ஒன்று கூடி நாம் தமிழர் என்ற புதிய இயக்கத்தை அமைத்தனர். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே பத்தாம் தேதி நாம் தமிழர் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றி அமைத்தார் சீமான். அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஈழ விடுதலை போரில் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்ததாக கூறி திமுகவையும் காங்கிரஸையும் எதிர்த்து தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். அதன் காரணமாக எதிரணியில் இருந்த அதிமுக கூட்டணிக்கு ஆதரவையும் வழங்கினார். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை தமிழர்தான் ஆள வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி தனித்து களங்கண்டார் சீமான். அந்த தேர்தலில் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் வாக்குகள் பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் இருபது பெண்கள் இருபது ஆண்கள் என சரிசமமாக வேட்பாளர்களை நிறுத்தி தனித்து போட்டியிட்டார். ஆனால் இந்த தேர்தலில் மூன்று புள்ளி ஒன்பது ஜீரோ சக சதவிகிதம் வாக்குகள் பெற்று அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி பதினேழு பெண்கள் நூற்றி பதினேழு ஆண்கள் என சரிசமமாக வேட்பாளர்களை நிறுத்தி தனித்து களங்கண்டார் சீமான். இந்த தேர்தலில் அனைத்து இடங்களிலும் தோல்வியை சந்தித்தாலும் வாக்கு விகிதம் தொடர்ந்து உயர்ந்து வரி வந்தது. சுமார் ஏழு சதவீதம் வாக்குகள் பெற்று கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றார் சீமான். தொடர்ந்து தமிழ் உரிமைக்காகவும் இயற்கை வளத்துக்காகவும் வருங்கால தலைமுறைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். குறிப்பாக சேலம் எட்டு வழி சாலை பிரச்சனை, ஜல்லிக்கட்டு, தேசிய நதிநீர் பிரச்சனை, காவிரி, முல்லை பெரியார், நெய்யார் இடதுகரை சானல் மற்றும் மீத்தேன், ஈத்தேன், மணல் கொள்ளை, மலைகளை உடைத்து கேரளாவுக்கு கடத்துதல், கேரளா கழிவுகள் தமிழகத்தில் கொட்டுதல், குறிப்பாக வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் குடியேறுதல், இதிலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிறார் சீமான். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்று கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலிலும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் இருபது ஆண்களும் இருபது பெண்கள் என சரிசமமாக வேட்பாளர்களை அறிவித்து போட்டியிட்டார் சீமான். தேர்தல் முடிவு வரவில்லை என்றாலும் கருத்து கணிப்பு அடிப்படையில் மூன்று வெற்றி, பதினேழு இடங்களில் இரண்டாம் இடம், சுமார் இருபத்தேழு சதவீதம் வாக்குகள் பெற்று இரண்டாவது பெரிய கட்சியாக வருவார் என கருத்து கணிப்புகள் பலது சொல்கிறது.
அடுத்து சீமானின் தலைவரான விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் அவர்களின் வாழ்க்கை வரலாறுடன் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.